எல்லாருக்கிட்டையும் டாய்லெட் இருக்கா? டாய்லெட் காலைல எழுந்து போவீங்களா? டாய்லெட் ஆகி போவீங்களா? ஆகி போவீங்களா? எங்க போவீங்க? ஏய், பொய் சொல்லக்கூடாது. ஆ, பாத்ரூம் தான் போவீங்களா? வெளியே தானே உட்கார வைப்பாங்க அம்மா, வெளியே தானே உட்கார வைப்பாங்க கீழே. ஆமா, கரெக்டா சொன்ன பாத்தியா? வெளியே தான் உட்கார வைப்பாங்க. வெளியே உட்கார வச்சு என்ன பண்ணுவாங்க? ஆய் போட சொல்லுவாங்களா? ஆய் போட்டு கழுவுவாங்களா? சாப்பாடு சாப்பிட்டா ஆய் வருமா? சரி, ஆய் வந்து வெளியில போக கூடாது, சரியா? அம்மா உட்கார வச்சா கூட அம்மா வெளியில போக கூடாது. ஆ, எல்லாம் நான் டாய்லெட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். எங்க போகணும்? டாய்லெட்டு தான் போகணும். Bathroom, very good, very good. Bathroom போறவங்க வெரி குட், சூப்பர். பாத்ரூம்ல தான் போகணும். நம்ம வெளியே உட்காந்து ஆய் போனாக்கா நிறைய பூச்சிலாம் வந்து நம்மளை கடிக்கும். வயிற்றுக்குள்ளனா ஆகும், நிறைய பூச்சி வந்துடும். அதனால வந்து நிறைய நோய் வரும். நம்ம வளரவே மாட்டோம், குள்ளமாவே இருப்போம். பெரியவா பெருசா பெரிய புள்ளையா வரவே முடியாது, குள்ளமாவே தான் இருப்போம், சரியா? அதனால நம்ம டாய்லெட்ல வெளியில போக கூடாது. எங்க அம்மா வெளியே உட்கார வச்சா கூட அம்மா நான் போக மாட்டேன், நான் டாய்லெட்ல தான் உட்காருவேன்னு அடம் பிடிக்கணும், சரியா?
கீழே கீழே பசங்க ஏன்
அதே போல எப்பெல்லாம் கை கழுவணும்? வெரி குட், சாப்பிடும் போது கை கழுவணும். அதுக்கப்புறம்
பாத்ரூம் போயிட்டு வந்து கை கழுவுங்க.
ஆஹ் அப்புறம் அப்புறம் ஆய் போகும்போது கை கழுவணும்ல, ஆய் போயிட்டு வந்து அப்புறம் கை கழுவணும்ல. ஆ, அதுக்கப்புறம் என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்கும்போது அதுக்கு முன்னாடி கை கழுவிதான். எந்த பொருளும் வாய்க்கு எத்துன்னு போகும்போதும் நம்ம என்ன பண்ணணும்? கை கழுவணும். வாயில் அடிக்கடி கை வைக்க கூடாது. கை வைப்பீங்களா அடிக்கடி?
அதிகமா
வாயிலெல்லாம் மூக்குல மூக்குல கை வைக்கிறோம், எது வாயில கை வைக்கிறோம். அதனால வாயிலெல்லாம் கை வைக்க கூடாது, சரியா? அதனால அங்கங்க குட்டி குட்டி புழுலாம் இருக்குல்ல, அது நம்ம கையில ஒட்டிக்கும். நம்ம என்ன பண்றோம், வாயில வைக்கிறோமோ அது நீட்டா நம்ம வாய்க்குள்ள போயிடும். போயிட்டு அது என்ன ஆகும்? பெருசா வளர ஆரம்பிக்கும். பெருசா வளர்ந்தா என்ன ஆகும்?
கொஞ்சம்
புழு மட்டும் பூச்சி மட்டும் வயிற்றுக்குள்ள வளரும். நம்ம பெருசாவே வளர மாட்டோம், சரியா? அதனால நம்ம வந்து எங்கன்னா கீழே கை வச்சா கூட வாய்க்குள்ள கை வைக்க கூடாது, சரியா?
சனி லியோன் போகடா.
மூக்க நோண்ட கூடாது. ஆமா, எல்லாம் சிரிப்பாங்க. அதுக்கப்புறம் மூக்கு நோண்ட மாட்டியா? Very good, very good. யாருக்கு ஆ, வெரி குட். சரி, அது மாதிரி கை வந்து அடிக்கடிக்கு நம்ம வந்து சோப் போட்டு கழுவணும்.
பத்து ஐம்பத்தி மூணு. பத்து ஐம்பத்தி மூணு டைம்.
அம்மா கிட்ட சொல்லணும், அம்மா நான் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவுவேன், ஆய் போன பிறகு கை கழுவணும் அப்படின்ட்டு சோப்பு எடுத்து கை கழுவிட்டு தான் நீங்க வரணும், சரியா? ஆ, எழுந்துதான் பல்ல வளர்ப்பீங்களா? எழுந்து பல்ல வளர்க்கணும், டெய்லியும் பல்லு வளர்க்கணும், சரியா? குளிக்கணும், டெய்லி குளிப்பீங்களா? எண்ணெய் வச்சு தலை வாரணும்.
நான் வர மாட்டேன்.
செருப்பு போடாம வெளியே போக கூடாது. செருப்பு போடாம, செருப்பு போடுவீங்களா எல்லாரும்? செருப்பு போடாம தான் வருவீங்களா?
வெளியே போகுதுடா.
செருப்பு போடாம வரக்கூடாது வெளியே. ஆ, சரி, செருப்பு போட்டு தான் வெளியே. ஆ, அச்சோ, சரி உட்காந்து. செருப்பு போடாம எங்கேயும் போக கூடாது, சரியா?